வணக்கம், நமஸ்காரம். நான் சுகவனம் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன டாபிக் பேச போகிறோம் அப்படின்னா, இந்த மரங்களை வளர்ப்புக்கு ரோபோவெல்லாம் பயன்படுத்துறது. இப்போ பார்த்தோம்னா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அப்புறம் ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஒன்று வந்திருக்கு, குவாண்டம் கம்ப்யூட்டிங் வந்திருக்கு, இது மாதிரி பல தொழில்நுட்பங்கள் வந்திருக்கு. அதே மாதிரி ரோபோட்டிக்ஸ் மூலமாக நிறைய ஹியூமனாய்ட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற ரோபோலாம் வந்திருக்கு. ஸோ இது மாதிரி பல ரோபோ வந்திருக்கும் போது இப்போ என்னென்ன பார்த்தீங்கன்னா, குளோபல் வார்மிங்னால இன்றைக்கி வந்து பூமி வந்து வெப்பமயமாயின்னு இருக்கு. இது வந்து விஞ்ஞானிகள்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்கா. என்ன ஆராய்ச்சி பண்ணியிருக்கான்னா, கிட்டத்தட்ட 10,000 கோடி ஏக்கர்கள், 10,000 கோடி ஏக்கர்கள் காடுகள் இது வரைக்கும் உலகத்தில் அழிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் பூமி தாய் சீற்றம் அடைந்து இப்போ வந்து global warming நடந்துட்டுருக்கு, பருவநிலை மாற்றங்கள் வருது, எல்னினோ எஃபெக்ட்னு வருது, இது மாதிரி பல பிரச்சனைகள் வருது. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அடித்தளம் வந்து நம்ம வந்து காடுகள் அழிச்சது தான். அதனால் பூமி தாய் என்ன பண்ணுறான்னா, நம்மளை காடுகள்லாம் திருப்பி தர சொல்கிறான். இப்போ நம்ம திருப்பி காடுகளை நட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா பூமி தாய் வந்து பூமியை வந்து நம்மளை அழிக்க மாட்டான். அதுதான் உண்மை. ஸோ அப்போ பூமி தாயை பசுமை போர்வையால் போற்றுவோம், இதுதான் நம்மளுடைய ஸ்லோகன். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய கோடீஸ்வரர்லாம் ஒரு போர்க்கால அடிப்படையில் நீங்கள் ப்ரைவேட்டாக நிலம் நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ யூஎஸ்லாம் அமெரிக்காலாம் எத்தனை லட்சம் ஏக்கர் வேணால் ஒருத்தர் ப்ரைவேட்டாக வாங்கலாம். நான் என்ன சொல்கிறேன், இந்த பில் கேட்ஸு, எலான் மஸ்க்கு போன்றவர்கள்லாம் வாங்கி தொடர்ந்து நீங்கள் மரங்கள் நடுங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டேன்னா, ஒரு மரம் 50 வருஷம் உயிரோடு இருந்தால் 50 லட்சம் பெருமானம் உள்ள சுற்றுச்சூழல் விஷயங்களை உலகத்துக்கு கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. இதை தவிர்த்து அந்த மரம் வந்து ஒரு பழம் கொடுக்கக்கூடிய மரம் இருந்தால் பழம் கொடுக்கும். அப்புறம் அது வந்து பிற்காலத்தில் வந்து அது மரப்பொருள்களை உபயோகப்பண்ணால் உபயோகப்படும். இப்போ சந்தனம் மாதிரி மரங்கள்லாம் வாசனைக்கு உபயோகப்படுறது, சில எல்லாம் மூலிகை மரங்களாக இருக்குது. இந்த மாதிரி எத்தனையோ நன்மைகள் இருக்குது. அப்படி எவ்வளோ நன்மைகள் இருக்கும்போது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாருமே இந்த மரங்கள் நடணும். ஆனால் எவ்வளவோ சொல்லி பார்த்து பார்த்து அழுத்து போயிட்டோம். இப்போது மரங்கள் நடுறது வந்து இப்போ பாருங்க, எத்தனையோ எல்லாருக்கும் மத நம்பிக்கைகள் இருக்குது. அந்த மத நம்பிக்கைகள் நல்ல மத நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, கொடூர மூட நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, ஒரு மிருகத்தை வெட்டி கொல்றதுன்னு சொல்லியாச்சுன்னா போதும், எல்லோரும் நான் வந்து வெட்டி கொண்டு போய் அவன் அவங்க நம்புகிற கடவுளுக்கு படையலாக படைக்கிறோன்னு சொல்லிட்டு அவங்க எந்த நம்பிக்கையும் இல்லை, அவங்களுடைய அந்த இது பண்டிகை அன்றைக்கி கோடிக்கணக்கான மிருகங்களை கொண்டு போய் போடுறான். இன்னும் சில பேர் தீ மிதி பண்ணுறான், தீ மிதித்து பண்ணுறான், தீமிதி திருவிழா பண்ணுறான். சில பேர் அலகு குத்திக்கிறான், சில பேர் வேல் குத்திக்கிறான். எத்தனையோ கொடுமைகள் எல்லா மதத்துலையும் இருக்குது. நான் இந்து மதத்தை மட்டும் சொல்ல, எல்லா மதத்துலையும் கொடூர மூட நம்பிக்கைகள் இருக்குது. சில பேர் மதத்தில் என்ன நம்பாதவங்களை கொல்லுவேன் அப்படிங்கிறான். அந்த மாதிரிலாம் என்னென்னமோ கொடூர மூட நம்பிக்கைகள் இருக்குது.
இந்த மரங்களை வளர்ப்பை ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு தான் நம்ம கேட்குறோம். இப்போ நம்ம இந்து தர்மம் சனாதன தர்மம் தான் ஓரளவுக்கு இயற்கையை பாதுகாக்க அந்த காலத்துலேருந்து பாடுபட்டுன்னு வருது. ஸ்தல விருஷம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கோயிலுக்கும் ஸ்தல விருஷம்னு ஒன்று வச்சுருக்கு. அந்த ஏரியாவில் எந்த மரம் ஃபேமஸாக வளருதோ அதுதான் வந்து ஸ்தல விருஷம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் உண்மை. இந்த உண்மையை தான் நம்ம வந்து எடுத்து சொல்லிட்டு வரோம், தொடர்ந்து பண்ணணும்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இதை வந்து நம்ம சொல்கிறத அவங்க புரிஞ்சுட்டு பண்ணாங்கன்னா நமக்கு ரொம்ப நல்லது. இதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். இதை நம்ம எடுத்து சொல்லிகிட்டே தான் வரோம். ஸோ இந்த விஷயங்களை வந்து நம்ம தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஸோ இதுக்கு வந்து எல்லாருமே ஹெல்ப் பண்ணுற மாதிரி ரோபோட்ஸ் வச்சு மரங்கள் நடுறோம். ஏன்னா மனுஷங்களை சொல்லி சொல்லி பார்த்து அலுத்து போயிட்டோம். அதனால் ரோபோட்ஸ் வச்சு நட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் இப்போ நம்ம சொல்கிறோம். அதை தான் நம்ம எடுத்து தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். தொடர்ந்து இதை நம்ம மேலும் மேலும் எல்லாருக்கும் சொல்கிறோம், தொடர்ந்து பார்ப்போம்.